அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி 2024 சனிக்கிழமை. குரோதி வருடம் ஆவணி மாதம் 29ஆம் நாள். வளர்புறை ஏகாதசி திதி இரவு 8:42 மணி வரை, பிறகு துவாதசி. உத்திராடம் நட்சத்திரம் இரவு 8:32 மணி வரை, பிறகு திருவோணம். யோகம் சித்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி திருவோண விரதம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கிணறு, குளம், போர்வெல் அமைக்க, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.